Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து ஆம்லேட் கார முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா அட அடா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இது வந்து என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு ஆம்லேட் நார்மலாக நீங்கள் எதில் போடுவீங்களோ அந்த மாதிரி பார்த்துக்குங்க. நான் வந்து ஒரு குழிப்பணியார சட்டியில் வந்து போட்டுக்கிறேன். 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இதில் கொஞ்சமாக மேலே உப்பு, கொஞ்சம் பெப்பர் இதெல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எத்தனை முட்டை உங்களுக்கு இது குழம்புக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 7 முட்டை வந்து சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிய விட்டதுக்கப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் எடுத்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு இப்போ இது கூடவே மசாலாவும் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா முழுமையாக வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு இது ஒரு 4 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். நீங்கள் வெங்காயம் வதங்கும் போது கூட சேர்த்துடலாம். நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 4 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அது வரைக்கும் மட்டும் வதக்குனா போதும்.
நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். அப்போ தான் இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் நான் ஒரு மூடி தேங்காயை நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தேங்காயை 2 டைம் இந்த மாதிரி அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்டெப்பை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம ஆம்லேட் போட்டு வச்சுருக்க அந்த முட்டையும் இப்போ இந்த டைமில் இதை கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு குறைவாக இருந்தால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டு வச்சுருக்க ஆம்லேட்டையும் இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே இந்த தேங்காய் எல்லாமே நல்லா கொதித்து அந்த முட்டையில் வந்து நல்லா ஏறிடுங்க. நல்லா சாறு வந்து அதில் நல்லா ஏறிருக்கும். 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு நம்ம சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ச்சே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக முட்டை குழம்பு இந்த மாதிரி ஆம்லேட் கார குழம்பு செஞ்சு பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.